பாஜக வெற்றி பெற்றால் தேர்தல் நன்கொடை பத்திர திட்டம் மீண்டும் கொண்டுவரப்படும் என்ற நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்திற்கு காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது உச்சநீதிமன்றம் ரத்து செய்த தேர்தல் நன்கொடை பத்திரத்தை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம் என்று தற்போது நிர்மலா சீதாராமன் தெரிவித்ததற்கு காங்கிரஸ் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட இந்த தேர்தல் நன்கொடை பத்திரத்தை பாஜக கொண்டு வருவது என்பது மீண்டும் ஊழலை புகுத்துவதற்கான திட்டம் என்று காங்கிரஸ் கடுமையான அதிருப்தியை தெரிவித்திருக்கிறது. பாஜக ஏற்கனவே 4 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு பொதுமக்களுடைய நன்கொடையை பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடித்திருப்பதாகவும் காங்கிரஸ் கூறியிருக்கிறது. அதாவது பல்வேறு திட்டங்கள் மூலம் எந்தெந்த அடிப்படையில் பொதுமக்களுடைய இந்த 4 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது என்கிற ஒரு விரிவான அறிவிப்பை தற்போது காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தனது ட்விட்டர் பதிவு மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதனையெல்லாம் குறிப்பிட்டுத்தான் தற்போது காங்கிரஸ் கட்சி இந்த கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. நிர்மலா சீதாராமன் கூறியிருப்பதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. பாஜக இதுவரை 4 லட்சம் கோடி பொதுமக்கள் பணத்தை எப்படியெல்லாம் கொள்ளையடித்தது என்பது குறித்த விரிவான விவரங்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே பல்வேறு நிறுவனங்களை மிரட்டியும் அவர்களுக்கு ஒப்பந்தங்கள் வழங்குவதற்கு பேரம் பேசியும் இந்த பணம் பெறப்பட்டிருக்கிறது. தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாயை பாஜக நன்கொடையாக பெற்றிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை ஏற்கனவே காங்கிரஸ் தெரிவித்திருந்தாலும் தற்போது மீண்டும் அதனை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே ஊழலுக்கான இந்த திட்டத்தை தான் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று கடுமையான கண்டனத்தை தற்போது காங்கிரஸ் கட்சி முன்வைத்திருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன். பாஜக வெற்றி பெற்றால் தேர்தல் நன்கொடை பத்திர திட்டம் மீண்டும் கொண்டுவரப்படும் என்ற நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்திற்கு காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட தேர்தல் பத்திர திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என பாஜக கூறுகிறது என்று ஜெய்ராம் ரமேஷ் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் மக்களின் வரிப்பணத்தில் ரூபாய் 4 லட்சம் கோடியை பாஜக கொள்ளையடித்திருக்கிறது என்றும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் குற்றம் சாட்டியிருக்கிறார். மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பதையே பாஜக இப்போதும் விரும்புகிறது என்றும், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் எத்தனை கோடி கொள்ளையடிப்பார்கள் என்பதை நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றும் ஜெய்ராம் ரமேஷ் கூறியிருக்கிறார். 2024 மக்களவைத் தேர்தல் என்பது நாட்டு மக்களுக்கு மிக முக்கியமான தேர்தல் என்றும், ஊழல் படையான பாஜக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் என்பதே தற்போதைய தேர்தல் கள நிலவரம் என்றும் ஜெய்ராம் ரமேஷ் எடுத்துக் கூறியிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம்.